பல சர்ச்சைகளுக்கு இது ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு இந்த தீர்ப்பு அப்படின்னு தான் நான் பாக்குறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
குறிப்பா பாத்தீங்கன்னா அதிமுக, பாஜக எல்லாமே இந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு யார் இந்த சார், அதுக்கு வந்து ரொம்ப தெளிவா ஒரு தீர்ப்புல வந்து தெளிவா சொல்றாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அதுல சந்தேகம் இல்லாத வகையில் ஒரே குற்றவாளி தான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. அதுல ஞானசேகரன் பண்ண டிராமா தான் அதை வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்கு காரணமே அதுதான்.
ஓ!
அவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்தது மிகப்பெரிய வருத்தத்தான விஷயம். முதல் இந்த மாதிரி இடத்துல பெண்கள் அதிகமா தங்குற இடத்துல ஒரு பெரிய பாதுகாப்பு வேண்டும், சிசிடிவி கேமராஸ் வச்சிருக்கணும், செக்யூரிட்டி போடணும்.
ம். ம்.
குற்றவாளிகள் தப்பிக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் அந்த பெண்கள் பேக் அடிச்சிடுறது தான். ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பீடா வருவாங்க, அப்புறம் அவங்களுடைய எதிர்காலத்தையும் அவங்க குடும்ப சூழ்நிலையை நினைத்து அவங்களுடைய பேக் அடிச்சிருவாங்க.
ம்.
அதுதான் வந்து குற்றவாளிகளுக்கு மிகப்பெரிய சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்துது.
ஓ! சாதகமான ஒரு போக்க தந்துரும். ம்.
எந்த வித சலுகையும் எதிர்பார்க்க முடியாது. 30 வருஷம் ஞானசேகரன் 37 வயசு, இப்ப இன்னும் 30 வருஷம் 67ல வெளியே வருவார், 67 வயசுல வெளியே வருவாருன்னு வச்சுக்கோங்க.
ம், ம். ம். ம், ம், ம்.
ஸோ அவருடைய இதுதான் வந்து தண்டனை தான். நீங்க தூக்கு தண்டனை கொடுத்தா கூட, சுட்டு கொண்டீங்கன்னா கூட உடனே நடந்துடும்.
ம், ம், ம்.
இது இந்த 30 வருஷ தண்டனைங்கிறது மிகப்பெரிய தண்டனை.
ம்ஹ்ம். etamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் விருந்தினர் eTamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம், வணக்கம்.
சார், Anna university case 5 மாசத்திலேயே தீர்ப்பு வழங்குனாங்க, குற்றவாளி ஞானசேகரன் என்று. அதன் பிறகு தண்டனை விபரம் ஜூன் 2ஆம் தேதி வரும்னு சொல்லி அறிவித்தபடி இன்றைய தினம் தற்போது அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. ஆயுள் தண்டனை வந்து குடுத்திருக்கிறாங்க. 30 ஆண்டுகள் வரை அவர் எந்த ஒரு சலுகையும் வந்து அனுபவிக்க முடியாத அளவுக்கு கடுங்காவல் தண்டனையை கூட உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த தீர்ப்ப எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, ஒரு வரவேற்கத்தக்க ஒரு தீர்ப்பு இது. என்ன வச்சுங்களேன், குறிப்பா சில விஷயங்கள், சில வார்த்தைகள் சொன்னது, நீதிபதி சொல்லியிருக்கிற வார்த்தைகள் தான் பெரிய வரவேற்பு பெற்றது.
ம்.
குறிப்பா சொல்லணும்னா எந்த வித சலுகையும் இல்லாமல், அதாவது பரோல் கூட கிடையாது.
ம்.
நீ வந்து பாத்தீங்கன்னா தண்டனை காலத்துல பரோல் உண்டு, இந்த மாதிரி பரோல் கிடையாது.
ம்.
அதே மாதிரி முழு தண்டனை. 30 வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா நன்னடத்தை அப்படின்னு போட்டு அண்ணா பிறந்த நாள் இந்த மாதிரி டைம்ல பார்த்தீங்கன்னா அதுக்காக வாய்ப்பே இல்லை.
ஆமா.
30 வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் போகணும் அப்படிங்கிறத நீதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஸோ வந்து பல சர்ச்சைகளுக்கு இது ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு இந்த தீர்ப்பு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிமுக, பாஜக எல்லாமே இந்த ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு யார் இந்த சார், அதுக்கு வந்து ரொம்ப தெளிவாக ஒரு தீர்ப்புல வந்து தெளிவாக சொல்றாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அதில்
ம்.
எந்த வித சந்தேகத்திற்கும் ஏற்படாத வகையில், சந்தேகம் இல்லாத வகையில் ஒரே குற்றவாளி தான், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. அதுல ஞானசேகரன் பண்ண டிராமா தான் அதை வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்கு காரணமே அதுதான்.
ஓ!
அவன் என்ன பண்ணியிருக்கான் ஞானசேகரன், அவன் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி ஸ்டாஃப் மாதிரி கிரியேட் பண்ணிக்கிறான் தன்னை.
ம், ம்.
சார் ஆமாம் சார், இங்கே தான் சார் இருக்கேன், ஆமாம் சார் ரவுண்ட்ஸ் போக சொன்னீங்கல்ல சார், நான் போயிட்டு இப்போ தான் சார் வந்தேன், இப்படி சொல்லிக்கிறான்.
ம். ஓ!
சார் சார்னு பேசுகிற விஷயங்கள் மட்டும்தான் இது. அதில் என்னன்னா, அந்த விசாரணையில் சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண்கிட்ட விசாரிக்கிறப்போ ஏதோ ரிங் டோன் எதுவும் வந்து தான் கேட்குறாங்க.
ம். ம். ம்.
இல்லை, பட் ஆனால் அவன் பேசுனான் அப்படிங்கிறாங்க. அதுதான் சப்ஜெக்ட். ரிங்டோன் இல்லாமல் இவனே டிராமா பண்ணியிருக்கிறான்.
ம்ஹ்ம்.
ஏன்னா உங்களுக்கு தெளிவாக சில விஷயங்கள் அழகா ஸ்டெப் பை ஸ்டெப்ல பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அந்த ஒரு சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா ஃப்ளைட் மோடு போட்டிருந்தான் அவன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
என்ன அதெல்லாம் பக்காவாக அவங்க வந்து சயின்டிஃபிக் எவிடன்ஸ்லையும் அந்த ஃப்ளைட் மோடுங்கிறது சம்மந்தப்பட்டனா 6:29 ஆரம்பிச்சு 8:55 வரைக்கும் ஃப்ளைட் மோடு வச்சுருந்துருக்கான் ஞானசேகரன், புரியுதுங்களா?
ம்.
அது நீங்கள் வந்து சயின்டிஃபிக் எவிடன்ஸ்லையும் ப்ரூஃப் ஆயிடுச்சு. அது இல்லாமல் அவன் வச்சிருந்த சிம் கார்டு வந்து ஏர்டெல், அந்த ஏர்டெல்ல உள்ள நோடல் ஆஃபீஸரும் வந்து சாட்சி அளிச்சிருக்கிறார்.
ம்ஹ்ம்.
ஆமாங்க வச்சிருக்கிறாரு. காரணம் என்ன, சாரி அது 8:52, 8:55ல 8:52 தான் அவன் திருப்பி அந்த ஃப்ளைட் மோடை வந்து எடுத்து விடுறான்.
ம்.
எடுத்து விடுறப்ப ஒரு மெசேஜ் வருது.
ம்.
அந்த மெசேஜ் என்னன்னா மிஸ்டு கால் அலர்ட் வருது.
ஓ!
இதுதான் நடந்த விஷயம் வச்சுங்களேன். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ தான் நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா இந்த தீர்ப்புக்கு அப்புறம் தானே இந்த விஷயங்கள்லாம் பேச முடியும்.
ம், ம், ம்.
என்ன ஒரு விஷயம், ஏன்னா இந்த விதத்தில் அதனால அவங்க தெளிவாக வந்து அதாவது எவிடன்ஸுங்கிறது இல்லாமல் விசாரணை அதிகாரிகள் ஒரே ஒரு அக்யூஸ்டு தான், அவன் பண்ண விஷயம்தான் இது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் ஹைகோர்ட்டுடைய கன்சர்ன்ல உருவாக்கப்பட்ட எஸ்ஐடி இதை விசாரிச்சிச்சு. இது உங்களுக்கு தெரியும் நல்ல விஷயம். என்ன ஒரு பெரிய சர்ச்சை ஆனது. ஸோ அதனால அவங்க என்ன பண்ணுச்சு, ஹைகோர்ட்டா
ஆமா. 3 பெண் IPS அதிகாரிகள் தலைமையில அந்த விசாரணை குழு அமைக்கப்பட்டுருச்சு.
நடந்தது. அவங்க வந்து நூக்கன் கார்னர் அவங்க விசாரிச்சிருக்கிறாங்க, புரியுதுங்களா? சம்மந்தப்பட்ட பெண்ணிட்ட 3 அதிகாரிகளையும் தனித்தனியாக விசாரிச்சிருக்கிறாங்க, புரியுதுங்களா?
ம்.
விசாரிக்கிறப்போ ஒரே பதில் சொல்லியிருக்காங்களா? ஏன்னா சில பேர்ட்ட மாற்றி சொல்லியிருக்கலாம், ஒரே ஆள்னா வேற மாதிரி சொல்லலாம்.
ம்.
ஸோ அதனால தான் ஹைகோர்ட் என்ன பண்ணுது, 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை, இளம் பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் அவங்க மூலியமாக விசாரணை நடத்துச்சு. அதில் வந்து நோ செகண்ட் தாட் அப்படிங்கிறத அதில் மட்டும் அந்த சார் யார் இந்த சாருங்கிறதெல்லாம் ஒரு அரசியல்ங்கிறத இந்த தீர்ப்பு வந்து தெளிவாக சொல்லியிருக்கு ஹக்கீம்.
ம்ஹ்ம். ம், ம்.
அது வந்து ஒரு தீர்க்க ஒரு பெரிய
இப்போ இந்த தண்டனை நம்ம பார்க்கிறோம். எத்தனையோ பாலியல் வழக்கு, எத்தனையோ போக்சோ வழக்குகள் வந்து பல ஆண்டுகளா வந்து நிலுவையில இருக்கு. இன்னும் சொல்லப்போனா எதிரிகள வந்து தப்ப விடுறாங்க அப்படின்னு சொல்லி கூட கடந்த காலங்கள்ல வந்து மருத்துவர் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்கள் கூட பல அறிக்கைகள் வெளியிட்டிருக்கிறார். போக்சோ குற்றவாளிகள் எல்லாம் 80% வந்து தப்பிச்சிடுறாங்க. அவங்களுக்கு வந்து உரிய தண்டனை கிடைக்க வந்து அரசு வழிவகை செய்ய மாட்டேங்குது. விசாரணையில காவல்துறை ஸ்லாக்னஸ் விட்டுறாங்க அப்படின்ற பல தகவல்லாம் பார்க்கிறோம். ஆனா இந்த வழக்குல பார்க்கும் பொழுது ஒரு கடுமையான ஒரு தண்டனையும் விதிச்சிருக்கிறாங்க. இதன் மூலியமா ஒரு பாலியல் அத்துமீறல் செய்பவர்கள், குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்களுக்கு ஒரு ஒரு எச்சரிக்கையாக ஒரு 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 பயமுறுத்தும் விதத்துல இந்த ஒரு தீர்ப்பு அமையும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை ஹக்கீம், இது மூணு விஷயத்தை நம்ம இதில் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில் இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தது மிகப்பெரிய வருத்தத்தான விஷயம்.
ம்.
முதல், இந்த மாதிரி இடத்துல பெண்கள் அதிகமாக தங்குற இடத்துல ஒரு பெரிய பாதுகாப்பு வேண்டும்.
ம்.
சிசிடிவி கேமராஸ் வச்சிருக்கணும், செக்யூரிட்டி போடணும், வெளியாட்கள் உள்ள வந்துடக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்ல முதல்ல கவனம் செலுத்தணும். அது இந்த ஒரு சம்பவத்திலேருந்து நமக்கு உணர்த்துது
படிப்பினை. ம்.
மிகப்பெரிய படிப்பினை. கண்டிப்பா ஜட்ஜு வந்து சொல்லியிருப்பாங்க, அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அதோட மாற்றம் இல்லை. காரணம் என்னன்னா, முழுசா அந்த தீர்ப்புல வந்தாதான் அதில் சொல்லியிருப்பாங்க என்னென்ன ஸ்லாக்னஸ், யார் அலட்சியமா இருந்தது இதெல்லாம்.
ம்.
அதனால இந்த விஷயத்துல சிசிடிவி கேமரா சில சில இடங்கள்ல வேலை செய்யலைன்னு அப்ப சொன்னாங்க, விசாரணை எப்ப சொன்னாங்க.
ம். ம்.
பட் இந்த முறை கண்டிப்பா கோர்ட் வந்து அதெல்லாம் அறிவுறுத்தி இருக்கும், பாதுகாப்பை பலப்படுத்திருக்கணும் அப்படின்னு.
ம்ஹ்ம். ம்.
அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், பாதிக்கப்பட்ட பெண் தைரியமா வந்து சொல்றது தாங்க ஃபர்ஸ்ட். இதுல நம்ம அதுல நம்ம பெருசா பாராட்டியே ஆகணும்.
ம்.
சம்மந்தப்பட்ட பெண்ணை வந்து சகோதரிய என்ன மகளா அவங்களுடைய அந்த தைரியத்தை முத பாராட்டியே ஆகணும்.
ம்.
ஏன்னா பல சம்பவங்கள்ல குற்றவாளிகள் தப்பிக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் அந்த பெண்கள் பேக் அடிச்சிடுறது தான்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பீடா வருவாங்க, அப்புறம் அவங்களுடைய எதிர்காலத்தையும் அவங்க குடும்ப சூழ்நிலையை நினைத்து அவங்களுடைய பேக் அடிச்சிருவாங்க.
ம்.
அதுதான் வந்து குற்றவாளிகளுக்கு மிகப்பெரிய ஒரு என்ன ஒரு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுது.
ஒரு சாதகமான ஒரு போக்க தந்துரும். ம். ம்.
ஆமா ஆமா. ஸோ அந்த விஷயத்துலையும் ரொம்ப இதுல வந்து பெருசா பாராட்ட வேண்டிய விஷயம் போலீஸை தான் நம்ம.
ம். ம்.
என்ன காரணம் என்னன்னா, அந்த பெண்ணுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்து உனக்கான அடையாளத்தை எந்த விதத்திலையும் கிடைக்காது, வெளியே தெரியாது, உன் குடும்பத்துக்கு பாதிப்பு வராது அப்படின்லாம் சொல்லி ஒரு அதுக்கு ஒரு மன தைரியத்தை முதல் கவுன்சிலிங் கொடுத்து அந்த பொண்ணை கொண்டாந்து இந்த விசாரணையை ஏற்படுத்தி இன்னைக்கு வந்து முடிச்சிருக்கிறத போலீஸை வந்து நம்ம பாராட்டி ஆகணும்.
ம். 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 ம்.
குறிப்பா சென்னை காவல்துறைக்கு மிகப்பெரிய பாராட்டுகள் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அடுத்த கட்டமா இந்த தண்டனை, இந்த மூணாவதா இந்த தண்டனை விஷயம், இது வந்து மிகப்பெரிய படிப்பினை.
இனி யாரும் இது மாதிரி சம்பவத்துல நினைக்க கூட கூடாது. புரியுதுங்களா? நீங்க தண்டனையில உண்மைதாங்க, தண்டனை நடக்கும் இல்லைன்னு சொல்ல, தண்டனை கிடைச்சிரும் அப்படின்னு நினைப்போம்.
ம், ம். ம்.
ஆனா இதுல அவங்க சொன்ன சில வார்த்தைகள்லாம் குற்றவாளிகளுக்கு, இந்த குற்றம் செய்ய நினைக்கிறவனுக்கே பயமா இருக்கு.
ம். ம்.
என்னன்னா பரோல் கிடையாது, எந்த சிறிய சலுகையும் கொடுக்க கூடாது சம்பந்தப்பட்ட குற்றவாளிக்குன்னு நீதிமன்றமே சொல்லிடுச்சு.
ம். ஆமா.
ஸோ அதனால நீங்க வந்து எந்த வித சலுகையும் எதிர்பார்க்க முடியாது. 30 வருஷம், ஏற்கனவே 37 வருஷங்க அவருக்கு.
ம்.
என்ன ஞானசேகரனுக்கு 37 வயசு இப்ப, இன்னும் 30 வருஷம், 67ல வெளியே வருவார், 67 வயசுல வெளியே வருவாருன்னு வச்சுங்க.
ம், ம். ம், ம், ம்.
ஸோ அவருடைய இதுதான் வந்து தண்டனை தான். நீங்க தூக்கு தண்டனை கொடுத்தா கூட, சுட்டு கொண்டீங்கன்னா கூட உடனே நடந்துடும்.
ம், ம், ம்.
இது இந்த 30 வருஷ தண்டனைங்கிறது மிகப்பெரிய தண்டனை.
ம்ஹ்ம். ம்.
என்ன, அதனால ஒரு இந்த தீர்ப்பு வந்து மிக சரியான, எல்லா விதத்திலையும் ஒரு சரியான ஒரு தீர்ப்பா நான் பாக்குறேன்.
இவ்வளவு தெளிவுபடுத்திருச்சு நீதிமன்றம். இருந்தாலும் அதிமுக குறிப்பா இபிஎஸ் அதே போல அவர்களுடைய ஸ்போக்ஸ் பெர்சன்ஸ்லாம் வந்து இப்போ தொலைக்காட்சியில பேட்டி குடுக்கும் பொழுது, தற்போது அண்மையில வந்து கடுமையான ஒரு விமர்சனத்த தான் பார்வையோட தான் பார்க்கிறாங்க. இது வந்து முழுமையான தீர்ப்பு அல்ல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கடந்த காலத்துல வைச்ச அந்த குற்றச்சாட்டுகளை மீண்டும் தோண்டி அத எடுக்கிறாங்க. இந்த பிரச்சாரம், இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த அந்த மாணவிக்கு நடந்த அந்த கொடுமைக்கு இவர்கள் வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு, மேலும் இந்த தீர்ப்புக்கு பிறகும் வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அந்த அந்த சாரை நாங்கள் வந்து கூண்டில் ஏற்றுவோம்னு சொல்வது, இது இந்த தெளிவு பெற்ற பிறகும் இந்த பிரச்சாரம் என்பது எடுபடும்னு நினைக்கிறீங்களா மக்கள் மத்தியில?
நிர்மலா தேவி விஷயத்தோட, நிர்மலா தேவி விஷயத்துல அதிமுக பிரிவில் நடந்ததுங்க அது.
ம். பேராசிரியர்.
பேராசிரியர் நிர்மலா தேவி விஷயத்துல அவங்க யாருக்காக பெண்களை வந்து
ம். ம்.
பேசுனாங்க, அதெல்லாம் நம்ம அதை தோண்டி பார்த்தோம்னா அது வேற மாதிரி போகுதுன்னு வச்சுங்க.
ஆமா.
அப்ப அந்த யார் அந்த சார் அப்ப சொல்லுங்க, அப்ப அந்த யார் சாரு?
ம், ம். ம்.
அதனால நீங்க எவிடன்ஸ் இல்லாம பேசக்கூடாது, புரியுதுங்களா?
ம்.
இப்ப தெளிவா நீதிமன்றம் தெளிவா சொல்லிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இனிமே யார் இந்த சாருங்கிறதையோ ஏதாவது சொன்னா கண்டெம்ட் ஆஃப் the court தான்.
ம்ஹ்ம்.
நீங்க வந்து யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணால் கண்டிப்பா கோர்ட் வந்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்கும்.
ம். ஓ!
ஏன்னா தெளிவுபடுத்துறாங்கல்லங்க, நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிடுச்சு.
ம். ம்.
என்ன, ஏன்னா இதுல யாரை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் நீதிமன்றத்துக்கு என்ன இருக்கு?
ம்.
அந்த சம்பந்தப்பட்ட 3 IPS அதிகாரிகளுக்கு என்ன கட்டாயம் இருக்கு?
ம்.
ஏன் ஹைகோர்ட்டுக்கு என்ன இருக்கு? அப்படித்தானே சொல்லணும் நம்ம. நீங்க சாதாரணமா ஏதோ ஒரு ஸ்டேஷன்ல கேஸ் போட்டாங்க, ஏதோ ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லாம் இல்லைங்க, இது ப்ராப்பரா நடந்திருக்கு.
என்ன ஹைகோர்ட்டு டைரக்ஷன்ல எஸ்ஐடி போட்டு அதை முழுக்க முழுக்க அந்த விசாரணை அறிக்கை முழுக்க ஹைகோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணி ஹைகோர்ட் டைரக்ஷன்ல சார்ஜ் போட்டாங்க.
ம், ம்.
புரியுதுங்களா? நீங்க அதனால இனிமே இதுல அது எந்த கட்சியா இருக்கட்டும், இத்தனைக்கு தமிழிசையை நம்ம கூட பார்த்தேன் சமீபத்துல, யார் இந்த சார் அப்படின்னு அவங்களும் அந்த சொன்னாங்க.
ம்.
இத்தனைக்கும் விவரம் தெரிஞ்சுக்கோங்க.
ஆமா.
இந்த மாதிரி இனிமே அந்த சார் வந்து எடுபடாது.
ஆமா.
என்ன இது நீதிமன்றம் தெளிவா சொல்லிடுச்சு.
ம்.
மீண்டும் அது அதிமுகவோ பாஜகவோ கையில எடுத்தால் அது வந்து கோர்ட் அவமதிப்பு வழக்கு தான் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் முக்கியம்.
ஓ!
ஆமா,
இறுதியான ஒரே ஒரு விவகாரம் சார். இப்போ ஞானசேகரன் மேல்முறையீடு செய்ய அடுத்த 30 நாட்கள்ல செய்வாருங்கிற ஒரு செய்தியும் தற்போது வந்திருக்கு. அப்படி ஒரு மேல்முறையீடு செய்யறாருன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தை நாட வேண்டியது இருக்கும். அந்த சென்னை உயர்நீதிமன்றத்துல நாடும் பொழுது அவருக்கு கண்டிஷனபிள் பெயிலோ அல்லது ஏதேனும் தளர்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அல்லது தண்டனை குறைப்பு இல்ல அந்த வழக்கை வந்து இன்னும் இழுத்தடிப்பு செய்வது, இது மாதிரியான ஏதாவது டைவர்ஷனுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல நோ சான்ஸ். இனிமே எனக்கு தெரிஞ்சு மேல்முறையீடு பண்ணுவாங்க, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஆனாலும் அவர் சிறையில தான் இருப்பாரு.
மேல்முறையீடுல ஆமா ஆமா சரி. ஆமா, இப்ப இது வரைக்கும் அவர் வந்து அது குற்றவாளிகள் இருந்த விஷயத்துல இப்ப தண்டனை கைதிக்கு போயிடுவாரு.
ம். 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 ஓகே.
நீங்க இது வரைக்கும் இருந்தது வந்து ஒரு ஜாமீன்லாம் இருப்பாங்கல்ல, பெயிலுக்காக வெயிட் பண்ற அந்த பிளாக்ல இருப்பாரு.
ம். ம்.
இப்ப இனிமே தண்டனை கைதிக்கு போயிடுவாரு.
ம்.
இனிமே யூனிஃபார்ம் போட்டுருணும்.
ம்.
இனிமே அவர் இவர் இனிமே இன்னிலேருந்து ஞானசேகரன் யூனிஃபார்ம் தான் என்ன அந்த மாதிரி வந்துடுவாங்க.
ம். ம். அக்யூஸ்ட். ம்.
ஆமா, அக்யூஸ்ட் ப்ரூஃப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, இது வந்து கண்டிப்பா மேல்முறையீடு போவாங்க, இது அவருடைய உரிமையான விஷயம்.
ம்.
ஆனால் கோர்ட் இதெல்லாம் எடுத்துக்குமான்னா கேள்விக்குறி. ஏன்னா பக்காவா வந்து எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு, எல்லா வகையிலையும் விசாரணை வந்து அறிக்கை ரொம்ப தெளிவா, குறிப்பா இதுல பாத்தீங்கன்னா சயின்டிபிக் எவிடன்ஸ் எல்லாம் ஃபுல்லா.
ம். ம்.
ஏன்னா இதுல முக்கியமான ஒரு சாட்சியமே ஃபோன் தாங்க இதுல, புரியுதுங்களா?
ம். ம்.
இதுல வந்து கோர்ட்டு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நீங்க கேமரா இருந்துச்சுன்னா கேமரா, இல்லைன்னா நீங்க வந்து ஃபோன் தான்.
ம். ம்.
அந்த ஃபோன் தான் அவர் கரெக்டாக லொக்கேஷன்ல ஆரம்பிச்சு அவர் ஃப்ளைட் மோடு போட்டதுக்கப்புறம் அவர் ஃப்ளைட் அவர் மோடு எடுக்கிறப்போ அது யார் கரெக்டாக எங்கே இருந்தாருலேருந்து எல்லாமே அதில் இருக்குது. அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது.
ம். ம்.
அந்த டூலை வந்து யாருமே அதில் வந்து என்ன எனக்கு தெரிஞ்சு அதில் வந்து வேறு எதுவும் மால் ப்ராக்டிஸ் பண்ண முடியாதுன்னு வச்சுங்களேன் ஒன்று. ஸோ அதனால் அவங்க மேல்முறையீடு போனாலும் தண்டனை குறைக்கிறதுக்கான மிக மிக வாய்ப்புகள் குறைவாக தான் நான் பார்க்குறேன்.
Okay sir. நிச்சயமா. ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பளித்தது மட்டுமல்லாமல் கடுமையான தண்டனையையும் வந்து நீதிமன்றம் விதித்திருக்கிறது. இது இந்த மற்ற பாலியல் சம்பவங்கள் இனி அத்துமீறல்கள் வந்து நடப்பதற்கு ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமான இந்த ஒரு தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டிருக்கு. இதன் மூலியமாக அச்சங்கள் ஏற்படும் குற்றவாளிகளுக்கு அப்படின்ற ஒரு கருத்தையும், பல அரசுக்கு இதன் மூலியமாக பல படிப்பினையும் பெற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குன்னு சொல்லி பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார், உங்களுடைய நேரத்தை எங்கள்ட்ட பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஹக்கீம், நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.